Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நம்ம வடிவேல் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன ஒரு டிப்ஸுங்க ஐயா. ஜோதிடத்தில் ஒவ்வொரு மாநாட்டிலையும் ஒரு சின்ன சின்ன ஆராய்ச்சி பண்ணுவோம். இங்கே யாராவது ஒருத்தர் ஐயா அவர் அந்த காவி கலர் துண்டு போட்டுக்கிறீங்களாங்க ஐயா, நீங்கள் ஒரு நிமிஷம் இங்கே வாங்க ஐயா, ஒரு சின்ன ஒரு இதுங்க ஐயா, இங்கே வாங்களேன், சும்மா இப்படி வாங்க, தவறு எடுத்துக்காதீங்க. ஒரு ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
பரமசிவம்.
பரமசிவம் ஐயா. சிவனே வந்துட்டார் ஐயா. ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சி, ஜோதிடத்தில் ஒரு ரகசியம், டேட் ஆஃப் பர்த்து டைமே இல்லாமல் ஜாதக கட்டமே இல்லாமல் இவர் எவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கிறாருங்கிறத இந்த சபையில் உங்களுக்கெல்லாம் அறிவிக்க போகிறேன். ஐயா ஒரு 108க்குள்ள ஒரு நம்பர் சொல்லு
99.
சார். 99 சொல்லிக்கிறார். இன்னொரு நம்பர் சொல்லு.
79.
79 சொல்லிக்கிறார். இன்னொரு நம்பர்
55.
55. சார் ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வரதா இருந்தால் இவர் ஏதாவது ஒரு 20 சொல்லி 40 சொல்லி 60 சொல்லியிருந்தால் இவர் முன்னேறி இருப்பார். இவர் 99 சொல்லி 70 சொல்லி 60 சொல்லிட்டார். கொஞ்சம் லேட் ஆகுமா ஆகாதா? நீங்கள் ரொம்ப நன்றி ஐயா, போயிட்டு சார். எடுத்தோடனே அவர் ஹைலைட்டாக இதை சொன்னால் ஏதாவது பட்டம் கொடுப்பாங்கன்னு அவரோட எண்ணம். ஆனால் அவருடைய கர்மா என்னுடைய நிலைமையை என் வாயில் இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியுங்கிறத எந்த டேட்டா பர்த்தும் இல்லாமல் டைம் இல்லாமல் நவகிரகம் இல்லாமல் ஒரு ஆராய்ச்சி. எப்படிங்க ஐயா? அப்போ இனிமேல் நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா ராசி கட்டத்தை நவாம்சத்து கட்டத்தை ஓப்பன் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இருந்தாலும் நாங்கள் எண் கணிதம் வந்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்லுவன்ட்டு இதை சொல்லுங்கள். இதுலேயே முன்னேற்றமும் இறக்கமும் தெரிஞ்சு போயிருக்கு. கரெக்டுங்களா ஐயா? ஒரு ஜோசி அதானே, ஒரு கணித ஜோதிடர்னு நம்ம பேர். அப்போ கணித ஜோதிடர்னா அவர் சொல்லக்கூடிய எண்களை வாங்கி ஏறு காலத்தில் சொல்கிறாரா அவர் இறங்கு காலத்தில் சொல்கிறாராங்கிறத இப்போ உங்கள் கண்ணு முன்னாடியே பார்த்தீங்களே இல்லையா? ஆனால் இதுக்கு மேலே இன்னொருத்தர் நான் கூப்பிட மாட்டேன். என்ன காரணம்? இப்போ நீங்கள் இந்த மீட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ரொம்ப விவரமாக தெரியும். நீ எங்கேயாவது வேற பக்கம் மேலே நீ அசத்தலாம். இங்கே இருக்கிறவங்க யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தர் சொல்லுங்கன்னா 25 சொல்லுவார், 50 சொல்லுவார், 108 சொல்லுவார்.
என்னங்க ஐயா? 100 சொல்லுவார். ஏன் காரணம்னா இதை விஷயம் இப்போ தெரிஞ்சிருச்சுங்களா ஐயா? ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே போய் அவரை வச்சு ஐயா நீங்கள் எதுவும் நினச்சிட வேண்டாம், எல்லா மக்களுக்கும் தெரியறக்காக ஒரு மனிதருடைய ஆதி காலத்தில் இருந்து நீங்கள் பாடுபட்டு நாம் இன்னும் முன்னேறதுக்கு முயற்சி செய்யணுங்கிறதுக்கு இங்கே உங்களுக்கு ஒரு பரிகாரம் கிடச்சிருக்கு. கரெக்டுங்களா ஐயா? அப்போது ஐயா இது இந்த இந்த இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குதுங்களா? யோனி ஐயா, யோனி பொறுத்த எத்தனாவது இடம்னு யாராவது தெரியுமா? யோனிங்கிறது எத்தனாவது இடம்னு தெரியுமா உங்களுக்கு? ஐயா யோனி திருமண பொருத்தத்தில் நீங்கள் பார்ப்பீங்களா யோனி? வெரி குட், ஐயா தான் சொல்லிக்கிறார். உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா. செல்வராஜ் ஐயா 5ன்னு சொல்லிக்கிறார். இந்த 5ங்கிறத ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை ஏன் வகுத்தாங்கன்னா, காலச்சக்கரத்துக்கு 5ஆம் பாவம் என்ன ராசின்னு சொல்லுங்க. சிம்மம். சிம்மத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு சொல்லுங்க. மக நட்சத்திரத்தில் ஆணிலையும் பூர நட்சத்திரத்தில் பெண்ணிலையும் இருக்குது. அப்போ காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடம் என்பது அங்கே பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அதுதான் இல்லைங்களா? 16 நாளைக்கு ஒருக்கா எலி குட்டி போட்டு இனப்பெருக்கம் ஆகிறதுனால தான் அங்கே புத்திரஸ்தானம் 5ஆம் இடம்னு வச்சுருக்காங்க. அப்போது நம்ம முகுந்தன முரளி ஐயா வந்து மக நட்சத்திரம், நான் வந்து பூர்வ நட்சத்திரம். அது ஆணெலி, இது பெண்ணெலி. ஐயாவுடைய நட்சத்திரத்துக்கு நான் 2வது நட்சத்திரம். ஐயா எப்போ கேட்டாலுமே உடனே சரிங்க ஐயா சரிங்க ஐயா நான் சொல்லிடுவேன். ஏன்னா 2வது நட்சத்திரம், எனக்கு அவர் 12வது நட்சத்திரம். இப்போ ஏன் அந்த காலத்தில் 5ஆம் பாவ யோனின்னு வச்சாங்கன்னா, அந்த இனப்பெருக்கத்தை உருவாக்கக்கூடிய இடம் காலச்சக்கரத்துக்கு 5ன்னு வச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் லக்கணத்துக்கு 5ஆம் பாவம் குழந்தை போய் பார்க்குறீங்க. கரெக்டுங்களா ஐயா? இது ஆதிகால பேட்டர்ன், இது அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். கரெக்டுங்களா ஐயா? ஏன்னா இது ஆதிகால பேட்டர்ன் தானே, அப்படி தானேங்கம்மா? நைட்டு ஐயா பவளக்கண்ண ஐயா, நம்ம ஐயா குருநாதர் ஐயா எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. உப்பு கூடையை வச்சு ஒரு ஆதிகால பரிகாரம் எடுத்தோம். உப்பு கூடை அப்படின்னு என்னங்க ஐயா? உப்பு கூடை. யாராவது திருமணம் உறுதியாயிருச்சுன்னா உப்பு ஜவுளி வாங்க போவாங்க, அதானுங்க ஐயா? அந்த உப்பு ஜவுளி வாங்கும் போது எல்லாரும் நல்ல புடவை கட்டிட்டு மகிழ்ச்சியோட மளிகை கடைக்கு போவாங்க. இந்த மகிழ்ச்சியோட மளிகை கடைக்கு போனாங்கன்னா இதில் யாருக்கு வந்து அந்த உப்பை வந்து நிற உப்பு வாங்கி இவங்க யார் தலையில் சும்மாடு கட்டி கொண்டு போய் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமி தலையில் உட்காந்துக்கு அன்னையிலேருந்து காசு வரும். இதுக்கு என்ன ஒரு இதுன்னு கேட்டால் மகாலட்சுமி காசு. இந்த மகாலட்சுமி தான் உப்பு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? திருமணம் ஒரு மங்களை முடித்த உடனே பொண்ணோட மடியில் துண்டை விரித்து 3 கை உப்பு அளந்து அதைய வயிற்றுல தேங்காய் வெத்தலை பாக்கு காணிக்க வச்சு இடுப்பில் வந்து கட்டித்தான் பொண்ணும் மாப்பிள்ளையும் கைகோர்த்து மணவரை சுற்றி வருவாங்க. மகாலட்சுமியை அப்போவே அவங்க தாரம் வாழ்த்து கொடுத்துட்டாங்க. அதனால தான் அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி என்று பொருள்.
இதை நாங்கள் நைட்டு 3 மணிக்கு உட்காந்து உப்பு கூடை பற்றி ஒரு பரிகாரம், ஆதிகால பரிகாரத்துக்கு இதுக்குள்ளே எழுதலாங்களா ஐயா புக்குன்னு சொல்கிறேன். இது எழுதுங்கன்னு அவர் பவளக்கன் ஐயா சொல்கிறார். இது நல்ல கான்செப்டுன்னு. இனிமேல் திருமணத்துக்கு போனாங்கன்னா உப்பு ஜவுளி வாங்குறதுக்கு கல்யாணத்துக்கு போகிறாங்களோ இல்லையோ, இந்த உப்பு வாங்குறதுக்கு இனிமேல் போவாங்க ஐயா. அதானே? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்ம எளிமையாக எடுக்கிறோம், அந்த எளிமையை உலகத்துக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறக்காகத்தான். அப்போது ஒருத்தர் பாருங்கள், ஒருத்தருடைய உண்மையான கர்மாவை குறைக்கிறதுக்கு சரியான ஒரு பரிகாரம் ஒரு 300 வருஷமாக ஒரு பாரம்பரியமாக ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாமெல்லாம் பிறந்திருக்கவே மாட்டோம். இந்த பரிகாரத்தை கேட்டு நீங்கள் யாராவது செஞ்சு பாருங்கள், ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு அசுர வளர்ச்சி வரும். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தலவாழை இலை 9 இலை சுற்றி ரவுண்டாக போடுறாங்க. அதில் 9 கூறு உப்பு வைக்கிறாங்க. உங்களுக்கு கர்மவினை தீரும்னா நீங்கள் சென்டரில் உட்காந்துட்டு அதை சுற்றி 9 சூடம் பொருத்தி வச்சு முன்னாடி ஒரு மாலை பின்னாடி ஒரு மாலை அந்த கர்மா தொலைகிறவங்களுக்கு போடுறாங்க. கரெக்டாக ஒரு மந்திரம் சொல்கிறோம் நம்ம, ஏதாவது ஒரு கந்தசஷ்டி கவசம் கூட நீங்கள் படிங்க, தப்பில்லை. இந்த மந்திரம் சொல்லி 9 சூடத்தையும் கற்பூரம் பொருத்தி உங்களுடைய கர்மவினையெல்லாம் சூடம் அமைய வரைக்கும் வேண்டி வெளியில் வரும்போது எந்திரிச்சு நின்று ஒரு நிறகுடம் பாலை எடுத்து அவங்க தலையில் ஊற்றி, பால் உப்பும் சேர்ந்துருதங்க, பால் பட்ட தோசை கர்மவினை தீருது. அந்த தலை மேலே ஊற்றி அந்த பூஜையை பண்ணி முடிச்சுட்டு அந்த மாலையை அங்கேயே கட் பண்ணி முன்னாடி பின்னாடி கட் பண்ணி போட்டுட்டு வலது கால் எடுத்து தாண்டுறாங்க. அன்னையிலேருந்து கர்மவினை தீருது. இது 300 வருஷமாக ஒருத்தர் செய்கிறாரு. இதை நான் கேட்டேன், எனக்கு இந்த ஒரு பரிகாரம் தான் தெரியும், இதை நான் செஞ்சு பல குடும்பங்கள் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. நீங்களும் இதை செய்யலாம், ரொம்ப சூதானமாக செய்யணும். 9 ஏன் அந்த 9 கூறு வச்சாங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். 9 நவகிரகத்துக்கு 9 உப்பு கூறு கட்டி வச்சு 9 கற்பூரம் பொருத்தி வச்சு தெய்வ சாட்சியாக, அக்னி சாட்சியாக, மகாலட்சுமி சாட்சியாக என்னுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினை தோஷம் இதோட நிவர்த்தி ஆகட்டுன்னு அந்த நடு சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கர்மாவை கழித்து தாண்டுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷம் அசுர வளர்ச்சி இருக்கிறாங்க இந்த பரிகாரம் செஞ்சு. இதை இனிமேல் நீங்களும் செய்யலாம் பாருங்களேன். ஐயா நீங்கள் செய்வீங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே நம்மளுடைய கர்மாங்கிறது ஒன்று ஜாதகத்தில் இருக்குது. நான் அதுக்கு தான் அடிக்கடி சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு பாட்டு சொல்லுவேன். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்ம வினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்ம வினைகளும் நான் இந்த பூமிக்கு பிறக்கும்போது கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும்னு சொல்லி விளக்கு போடுங்க, கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும்.
ஐயா கரெக்டு தானே? இந்த இதில் எல்லாமே அடங்கிருச்சுங்களா ஐயா? முற்பிறவியில் நீங்கள் செஞ்ச பாவத்தை இங்கே கொண்டு வந்துட்டீங்க, இந்த பிறவியில் செஞ்ச பாவத்தையும் கொண்டு வந்துட்டீங்க. உங்கள் தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும் நேரம் இந்த பிரபஞ்சம் கொடுத்த கர்மாவையும் கொண்டு வந்துட்டீங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்தி அக்னியால் மட்டும்தானே இந்த கர்மாவை குறைக்க முடியும். அது விளக்கேத்துங்கன்னு சொல்ல வரோம். என்னங்கய்யா? இப்போ பசி போயிருச்சுன்னு சொல்லிட்டாரு ஐயா. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு நல்ல வார்த்தைகளை ஒரு நாள் சொல்லலாமே. சாப்பாடு எல்லா நேரமும் சாப்பிட்றதான், இருந்தாலும் சாப்பிடணும் கண்டிப்பாக. ஆனால் இருந்தாலும் நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, பாருங்கள், காலையில் நாங்கள் ஐயா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு 6 பேர் ஒரே காரில் வந்தோம். சுவாதி நட்சத்திரம் முடிஞ்சு விசாக நட்சத்திரம் கரெக்டாக உள்ளே எடுத்து வைக்கும்போது குரு நட்சத்திரம் வருது. இங்கே எல்லாத்துக்குமே குருங்கிறது பொண்ணு, பொண்ணாடை எல்லாத்துக்கும் போத்திக்கிட்டு இருக்காங்க. நட்சத்திரம் கரெக்டாக வேலை செய்தா இல்லையா? எல்லாத்துக்கும் அன்றைக்கி போடுறாங்க, யாரெல்லாம் போடலையே வாங்கன்னு போடுறாரு. அப்போ பொண்ணுன்னா குரு, அந்த குரு நட்சத்திரம் வரும்போது தான் குரு உள்ளே வர்றாங்க. இங்கே பொண்ணாடை வருது ஸ்டேஜுக்கு. அப்போ கிரகங்களும் மனிதர்களும் கரெக்டாக பேசித்தானே இருக்கும். என்னங்கய்யா? கிரகங்களோட மனிதன் பேசித்தானே இருக்கும். சார், போன மீட்டிங்கில் ஒன்று சொன்னேன், நம்ம ஐயா முகுந்தன் ஐயாவோட நேபாளில் நாங்கள் பேசியிருக்கும் போது, ஒரு ஜாதகம் நம்மளுக்கு வேலை செய்யலைனா, லக்னாதிபதியே கெட்டு போயிட்டா, சந்திரன் பிறந்த வீட்டுக்கு அதிபதியும் கெட்டு போயிட்டா, இது யாரு காரணம்னு உங்களுக்கு தெரியுமா? லக்னாதிபதியும் கெட்டுருச்சு, அந்த பிறந்த நட்சத்திரம் சந்திரனும் கெட்டுருச்சுன்னா இதுக்கு யார் காரணம்? நமக்கு தெரிஞ்சு பெற்ற தாய் தான், அவங்க மூலம்தான் நம்ம வந்திருப்போம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு மஞ்சளை தொடச்சி உங்கள் பெத்த தாயுடைய வயிற்றுல வச்சு வாழ்த்தி கொடுக்க சொல்லுங்கள், அன்னையிலேருந்து அந்த ஜாதகம் வேலை செய்யும். ஐயா அங்கிருந்தானே வெளியே வந்தீங்க, கொஞ்சம் காலம் அவகாசம் ஆயிருச்சு. அதுக்கு முன்னாடி சின்ன குழந்தையத்தான் நம்ம அந்த கருவறைக்குள்ளே இருந்தோம். அந்த தொப்புள் கொடி சம்பந்தம் மறுபடியும் அந்த ஜாதகத்துக்கு தொட்டு வச்சால் தாயுடைய கருவறை தோஷம் நிவர்த்தியானால் இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி பலமாயிரும். இதை நான் தாயுடைய ஆசீர்வாதத்தை சொல்கிறேன். என்னங்க அம்மா, நீங்கள் தாயா மானசீகமாக நிறைய நினச்சிருப்பீங்களே, அவங்ககிட்ட தொட்டு வாங்குங்க. தாயென்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியாக கோயில் குளம் அலைவதும் எதற்கு? உன் அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, உன் ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்துன்னு. மூலாதாரமே அதானே. அப்போ இதை விட்டுட்டு தான் கோயிலை போய் கட்டிட்டு இருக்கிறோம். சார், மேச சிம்ம தனுசுங்கிறது கரெக்டு, 1 5 9. கோயில் எத்தனை மடல் மட்டும் சொல்லுங்க பார்ப்போம். தனுசு ராசியில் ஒரு கிரகம் இல்லைன்னா அவர் கோயில் கட்டினார்னா அதுலேயே தரிசா போயிடுவார். தனுசுல கிரகம் இல்லை, நீங்கள் கட்டுறீங்க என்ன? கிரகம் இருந்தால் செய்யலாம். அப்போ கிரகம் இல்லை என்னாகும்? கோயில்னாலேயே அவருக்கு பிரச்சனை உருவாகும். ஐயா புரியுதா உங்களுக்கு? கிரகம் இல்லை, அதை உங்களை கோயிலை கட்டிட்டா உங்களுடைய காவலாளி உங்களுக்கு பின்னாடி காப்பாத்துறக்கே இல்லை, நீங்கள் கோயில் கட்டுறீங்க. இதே தனுசுல கிரகம் இருந்தா அவர் பார்த்துக்கு வரலன்னு சொல்ல வரேன்.
இதை பாருங்க, ஒரு ஆதாரத்துக்கு வந்துட்டார்.
சரி, இப்போ உங்களுக்கு தனுசுல கிரகம் இருக்கா?
எனக்கு தனுசுல கிரகம் இல்லை.
அப்ப நீங்க ஒரு கோயில் கிட்ட நின்றுச்சா?
ஆமாங்க ஐயா. இப்போ இதை என்னோட அனுபவமே இங்கே சொல்லுதுங்களா ஐயா? இப்போ அனுபவமே சொல்லுதா? ஏன்னா ஐயான்ற ஜாதகத்தை பார்த்துருக்காரு.
தனுசுல கிரகம் இல்லை, சிம்மத்துல சனி.
எனக்கு சிம்மத்தில் 5 கிரகம் இருக்குதுங்க. வெயிட்டு தாங்க முடியலைங்க சிம்மத்தில். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மேச சிம்ம தனுசில் கிரகம் இருந்தால் அதுக்கு 1 5 9க்கு இது மூலாதானம் தான். மேசத்தில் எனக்கு சூரிய உச்சம், இங்கே கீழே 6 கிரகம் இந்த ஏரியாவிலே இருக்குது, இந்த பக்கம் வரவே இல்லை. ஆனால் நாம் கோயில் கட்டுறக்காகத்தான் தேடுறோம். ஒரு 27 லட்சம் ரூபாயில் ஒரு ராஜகோபுரம் கட்டி வச்சுருக்கேன். ஆனால் நான் அதுக்குள்ளே போகிறதில்ல. ஆமாம், ஐயா சொன்ன மாதிரி பிரச்சனைகள். அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகத்தில் நல்ல விஷயமா தெரிஞ்சுக்கோங்க. மேசத்துலேருந்து எல்லா கிரகங்களையுமே ஒரு ஒரு கிரகங்களும் எந்த வீட்டில் இருக்குதோ அது சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு காலச்சக்கரத்துக்கு அது எத்தனாவது வீடோ அந்த பாவகம் பலமாக இருக்குதுன்னு அர்த்தம். லக்கணத்துக்கு நீங்கள் பார்க்காதீங்க ஐயா. நீங்கள் நல்லா யோசிங்க. மேசத்துக்கு 5ல் எனக்கு 5 கிரகம் இருக்குன்னு சொல்லிட்டேன். அதே சிம்மம் லக்கணத்தை மறந்துடுவேன் இந்த இடத்துல. என்னங்க ஐயா, இந்த இடத்துல லக்கணத்தை நான் மறந்தாச்சு. இப்போ மேசத்துலேருந்து காலச்சக்கரத்துக்கு பேட்டர்னில் 5 கிரகம் இருக்குது. அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லுங்க பார்ப்போம். புத்திரம் கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். அப்போ 5ல் இத்தனை கிரகம் இருக்கும்போது அந்த கிரகத்தினுடைய சக்தியால் அங்கே வந்து உற்பத்தி ஆகுது குழந்தை. அப்போ 5ஆம் பாவம் கெட்டு, லக்கணத்துக்கு 5ஆம் பாவம் கெட்டு, புனர்பூசம் பூரட்டாதி நட்சத்திரங்களையும் கிரகம் வாங்காமல் இருந்தால் தானே அந்த புத்திர தோஷம் அடையுதன் ஜாதகம். ஐயா கரெக்டுங்களா? அப்போ எந்த கிரகம் எங்கே இருக்கோ அந்த வேலையை அதை செஞ்சே தீரும். இப்போ நம்ம பாருங்கள், நம்ம நேபாள் எங்கள் ஐயா கூட போயிருந்தோம், முகுந்தன் ஐயா கூட எல்லாம் போய் எல்லாம் ஆலாகுளம் எல்லாம் பேசிட்டு ஜாதகமெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் நிறைவாக வந்தோம். போகிற வழியில எல்லாம் பரிகாரம் மட்டும்தான் நாங்கள் எடுக்கிறோம். இந்த ஆதிகால பரிகாரத்தை உலகத்தை கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுக்காகத்தான் ஜாதக ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் கர்மாவில் இருக்கோ அதை எல்லாத்தையும் சரிப்படுத்துறதுக்காகத்தான் போன மீட்டிங்கில் எனக்கு ஒரு அவார்டு ஒன்று ஐயா வாங்கி கொடுத்தார் முகுந்தன் ஐயா. நான் என்ன சொன்னேன்னா, ஆம்புலன்ஸில் துடிக்க துடிக்க ஒரு விபத்து நடந்துருச்சுன்னா அனுச நட்சத்திரக்கார கூட கூடி போய் வைத்தியம் பார்த்தீங்கன்னா அந்த உயிர் பொழைச்சிக்கு. காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடம், அது ஆயில் ஸ்தானம். அங்கே ஆயில்காரகன் சனி அந்த வீட்டில் அனுசமாக செயல்படுது. அதுக்கு தான் ராமேஸ்வரம், திருச்செந்தூர், கன்னியாகுமரி சைடில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படி யோசிக்கிறாங்கன்னு பாருங்கள். பனை மரம் பூராமே நம்ம ஊரில் தென்னை மரத்தோப்பு மாதிரி கடலோர பகுதியில் பனை மரத்தை வச்சுருக்காங்க. இந்த பனை மரம் வந்து அனுஷம்.
இந்த பனை மரம் தான் அனுச நட்சத்திரத்தை குறிக்குது. என்னைக்காவது கடல் காற்று சூறாவளி அடிச்சதுன்னா அங்கே இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாமே அந்த சூறாவளியில் காற்றோட காற்றா அழிஞ்சு கடலில் போய் விழுந்து செத்துருவாங்கன்னு சொல்லி அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து அனுசந்தா பனை மரம்னு சொல்லி நட்ட வச்சுருக்காங்க. இந்த காற்று வந்து கண்ணுக்கு தெரியாமல் அந்த காற்று போய் அந்த பனைமர ஈக்கியில் போய் அடித்து அதை முட்டி காற்றை பூரா தக்க வச்சுட்டு இந்த கிராமம் தப்பிச்சுக்குது. அதுதான் அனுச உயிர் பிழைக்குன்னு சொல்லுது. சார், அனுச நட்சத்திரத்தில் ஒரு விஷயம் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு ஆண் போய் பொண்டாட்டிக்கு வந்து டிஃபன் வாங்கிட்டு வான்னு சொன்னீங்கன்னா அம்மாவுக்கும் சேர்ந்து 2 டிஃபன் வாங்கிட்டு வருவார். ஐயா உங்களுக்கு புரியல? அனுச நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் வயிறு பசிக்குதுன்னு சொன்னால் மனைவி போய் டிஃபன் வாங்கிட்டு வர சொன்னால் நீ மட்டும்தான் உனக்கு பசிக்குமா, எங்கள் அம்மாவுக்கு பசிக்காதான்னு சொல்லி 2 பார்சல் வாங்கி கொண்டு வந்து மனைவிக்கு ஒன்று அம்மாவுக்கு ஒன்று கொடுத்துட்டு தான் சாப்பிடுவார். இது எப்பவுமே அம்மா செல்லம். அனுசம் ஒன்று மட்டும். அங்கே தான் சந்திரன் நீசம், அங்கே தான் அடிமை. அந்த வேலை செஞ்சே தீர். காலச்சக்கரத்துக்கு 4 குடைவர் எங்கே போய் நீசமாகிறாருங்க? அனுசம் அங்கே தான் நிற்கிறாரு. அப்போ இது தாய் மேலே பாசம் ஆயுள் காலத்து வரைக்கும் இருக்குமா. தொப்புள் கொடி சம்பந்த உறவு அறுக்காத ஒரே நட்சத்திரம் அனுசமே. ஐயா ஒரு ரூல் கொடுத்துருக்காரு. ஐயா நீங்கள் நல்லா பாருங்கள், வீடு கட்டுனாங்கன்னா, ஐயா வீடு கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு கட்டினாங்கன்னா அந்த ஜாதகர் பாதிக்கப்படுவார். இது எதனாலன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருத்தர் வீடு கட்டினா வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை மூச்சுப்பாருன்னு சொன்னாங்களா இல்லையா? வீடு கட்டினா ஒரு ஜாதகர் பாதிக்கிறார். என்னால் முடியலைங்க, கடனாளி ஆகி போயிட்டேன், முன்னே இருந்த சந்தோஷம் இப்போ இல்லை, இதை சொல்கிறாங்களம்மா. இது என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்கணத்துக்கு 4ஆம் இடம் தான் வீடு, 4க்கு 10ஆம் இடம் யார் வீடு வரும்னு சொல்லுங்க பார்ப்போம். சார் லக்கணம் ஒரு விருச்சிக லக்கணம் வச்சுக்கோங்க. விருச்சிக லக்கணத்துக்கு 4ஆம் இடம் தான் வீடு. அவர் கட்டிட்டார். அந்த 4க்கு 10 எங்கே வரும்? அப்போ ஜாதகரே பாதிக்கிறார் இல்லைங்க என்ன? ஐயா புரியுதா? ஜாதகரே பாதிக்கிறாரா இல்லையா? அதே மாதிரி கல்யாணத்தை மூச்சு பாருங்கன்னா லக்கணத்துக்கு 7ஆம் இடம் தான் கல்யாணம். அந்த 7க்கு 10 எங்கே வரும்? 4ஆம் பாவமே வருமா? அப்போ 4ஆம் இடம்ங்கிறது நிம்மதி போகிறது, இதுதான் காரணம். அப்போ ஜாதகத்தில் ஆடு அசைஞ்சு அசைஞ்சு சாப்பிடும், வீடு அசையாமல் சாப்பிடும். இது எப்படின்னா சொந்த காசு இல்லாமல் கட்டித்தான் நிம்மதி போகிறதுக்கு காரணம் இதுதான். அப்போ முன்னோர்கள் அந்த காலத்தில் இதை வச்சுருக்காங்களா இல்லைங்களா? அப்போது அந்த காலத்தில் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் லக்னம் பலமாக இருக்கணும்னால், உங்களுக்கு 10ஆம் பாவம் பலமாக இருக்கணும்னா, அவருடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவம் 1 4 7 10 இந்த கேந்திரங்கள் சரியாக இருக்கணும்னா நம்ம ஐயாவோட ரூலில் 1 4 7 10 இந்த 4 கட்டங்களில் ஏதாவது ஒரு ஜாதகர் இந்த கேந்திரம் ஒருத்தருக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் கல்யாண வீட்டுக்கு பந்தல் போட்டு கொடுத்தீங்கன்னா அன்னையிலேருந்து உங்களுடைய ஜாதகம் வேலை செய்யும்.
அங்கே தானே நீங்கள் நான் 1 4 7 10 திருவிழா நடக்கும். இது கோயில் பந்தல், திருவிழா பந்தல், யார் வேந்தாலும் ஸ்பான்சர் ஏற்றுக்குங்க, கேந்திர சூப்பராக வேலை செய்யும். அதே போல் 1 5 9 என்ன ராசிங்க ஐயா? 3 இது வருதுங்களா ஐயா? நெருப்பு இல்லை, மேச சிம்மங்கிறது தனுசு மூணுமே ஒன்றா வருது. இதுக்கு ஒரு தர்ம பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட இந்த 1 5 9 மட்டும் பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்ம வினை தோஷம், இந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் யாராவது ஒருத்தருக்கு இறந்தவர்களுக்கு அடக்கம் பண்ண போய் அவங்களுடைய அஸ்தி கரைக்கிறதுக்கு கூட போயிட்டு வந்தீங்கன்னா 1 5 9 திரிகோணம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அதுதான் பூர்வ புண்ணிய கர்மா. 1 ஜாதகரே, 5 பூர்வீகம், 9 இவங்க அப்பா செஞ்ச பாவங்கள். இதை கழிக்கிறதுக்கு இவர் போகலினால் யார் இறந்தாலும் அந்த ஆத்மா கொண்டு போய் கரைக்கிறதுக்கு கூட போயிட்டு வந்தால் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அப்போ இந்த 1 5 9 கேந்திரங்களும் திரிகோணங்களும் வேலை செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கொண்டு வந்து உருவாக்கினால் வரக்கூடிய வளக்கூடிய ஜோசியர்களுக்கு இது ஒரு அருமையான எளிமையான பரிகாரம். இப்படியெல்லாம் நீங்கள் பார்க்கணும். என்னுடைய ஜாதகத்தை கொண்டு போய் என்னாவது தொழில் சரியில்லைன்னா கும்பாபிஷேகம் நடக்கும்போது ஒரு காப்பர் பிளேட்டில் எழுதி கும்பாபிஷேகத்தில் கலச பக்கத்தில் வச்சிருவேன். 3 நாள் 6 கால பூஜை யாகம் நடக்கும். தீர்த்தமெல்லாம் தெளிச்சதுக்கப்புறம் அந்த ஜாதகத்தை வாங்கி கொண்டு வந்து நான் பூஜையில் வச்சிருவேன். இதனால் வந்து அந்த ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அது பரிகாரமாக அங்கே நிவர்த்தி ஆகுது. நீங்களும் கும்பாபிஷேகத்துக்கு செய்யுங்க என்று சொல்லி இப்போ
3, 7, 11 மட்டும் என்ன பாவம் பண்ணுச்சு அதையும் சொல்லுங்க.
இதில் நல்ல கருத்து. அம்மா வந்து மணிமேகலை அம்மா ரொம்ப நாள் கரமிச்சு அம்மாவை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சந்தோஷம், பெரிய ஆச்சரியம். ஃபோனில் தான் பேசுகிறோம், ரொம்ப நாள் பேசவே முடியல. 3 7 11 மட்டும்தான். இந்த 3ஆம் இடம் யாருக்கெல்லாம் ஒரு ஜாதகத்தில் வேலை செய்யலையோ, காது கேட்காதவர்களுக்கு ஒரு செகுட்டு மிஷின் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு 3ஆம் பாவம் வேலை செய்யும். 7ஆம் பாவம் யாருக்கெல்லாம் வேலை செய்யலையோ ஒரு ஏழை பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு வைங்க, 7ஆம் பாவம் வேலை செய்யும். இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சு உங்கள் ஜாதகத்தில் பரிகாரமாக செயல்படுத்துங்க. எனக்கு பின்னால் நிறைய சாப்பாட்டுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. சார் 11 வேணும் உங்களுக்கு. சார் 11ஆம் பாவம் என்ன பாவம்னு சொல்லுங்கள். லாபம். அது நல்லா தெரியுதுங்களா? நல்லா தெரியுமில்லங்கம்மா லாபம். 10ஆம் இடம் ஜீவனம் மகரம், 11ஆம் இடம் கும்பம். என்னைக்காவது ஒரு நாள் கும்பாபிஷேகத்துக்கு கோபுர கலசம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அன்னையிலிருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்று சொல்லி கோபுரமாகவே எல்லாரும் இருக்க வேண்டும். அம்மா 4 8 12க்கு வந்துட்டீங்க. 12ஆம் பாவம் என்பது ஒரு ஆதரவற்ற பாடி எடுத்து அடக்கம் பண்ணினால் அவர் மோட்சத்துக்கு போயிட்டாருன்னா உங்க பாவம் நீங்கு. அடுத்தது என்ன சொல்றீங்க? 8ஆ? உங்க கோயிலில் ஒரு உண்டியல் வாங்கி வைங்க, சாமிக்கு சேகரித்து வச்சீங்கன்னா 8ஆம் பாவம் வேலை செய்.
நாலாம் பாவங்க பெத்த தாய்க்கு பாத பூஜை பண்ணுங்க, பரிகாரம் வேலை செய். இது கேட்க கேட்க பரிகாரம் இருக்கு, இது படிச்சு வச்சு வரல. சரி, சந்தோஷம். ஏன்னா அன்னதானத்துக்கு வந்து சாப்பாடு நேரமாயிடுச்சு. இது வரைக்கும் எங்கேயுமே 2 மணி வரைக்கும் இருந்து சாப்பாடு போடுறது இல்லை, அது கொஞ்சம் டைம் ஆகிட்டே இருக்கிறனால. அடுத்த நம்ம முகுந்தன் ஐயா அவங்களுடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி மைய அறக்கட்டளையில் 2 மணி நேரம் பேச வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ரிப்பேரோடு வர்றோம், அங்கேயும் வாங்க, இந்த பேச்சை அங்கேயும் கேட்போம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இனிமையான பேச்சை நீங்கள் கேட்கணும். அங்கே இருக்கக்கூடிய ஆதிகால பரிகாரத்தை பண்ணோன்னா அது 9655615555 இந்த நம்பரை போட்டு சுப மாரிமுத்துன்னு வள்ளுவர் வாக்கில் போனீங்கன்னா உங்களுக்கு அத்தனை வீடியோவும் கிடைக்கும். அதை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் மிகப்பெரிய ஜோதிடராகி அடுத்த தடவை 108க்குள்ளே ஒரு நம்பர் கேட்பேன், நீங்கள் தயாராக இருங்க என்று சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பசி வயிற்றை கிள்ளுகிறது, பசி வயிற்றை கிள்ளுகிறது. அந்த நேரத்திலையும் தாயை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்தார். வாலி ஐயா அவர்கள் அம்மா அப்படின்னு ஒரு கவிதை புத்தகம் எழுதியிருக்கார். அதை நீங்கள் வாசிச்சிங்கன்னா கடைசியாக அழுதுருவீங்க. நான் டெய்லி வாசிச்சிட்ருக்கேன். என்ன தெரியுமா எழுதுகிறார்? மகன் பிழைக்க வேண்டும் என்று நவகிரகத்துக்கு தினந்தோறும் அர்ச்சனை, மகன் நன்றாக உழைக்க வேண்டும் என்று பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஸ்ரீரங்கத்து சக்கரத்தாழ்வாருக்கு படிப்படியாக நடப்பாங்க இல்லைங்களா, நடந்து போகிறாங்க, அடிப்படத்தட்சணம். பிள்ளையாருக்கு தினந்தோறும் தேங்காய். இப்படி எங்கள் அம்மா செய்து கொண்டே இருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பக்கம் எழுதுறார். கடைசியாக எழுதுறார். அந்த வரி தான் இதயத்தை சுக்குநூறாக உடைச்சது என்னைய. தமிழை காதலிப்பன் மாத்திரமல்ல, தமிழால் காதலிக்கப்படுகிறோம் நான் அப்படிங்கிறதுனால அந்த வரி என்னை உடைச்சது. எந்த தெய்வமும் ஏறெடுத்து பார்க்கவில்லை, கை கொடுக்கவில்லை, தாயே தெய்வமாகி என்னை மேலே தூக்கி விட்டான்னு எழுதுறார். வாலி அவங்க அம்மா இறந்த பிறகுதான் நல்லவன் வாழ்வான் அப்படிங்கிற பாட்டில் கற்பகம் அப்படிங்கிற அந்த படத்தில் வாலி அவர் எந்த தெய்வமும் ஏறெடுத்து பார்க்கவில்லை, கை கொடுக்கவில்லை, பெற்ற தாயே தெய்வமாகி மேலே தூக்கி விட்டால்னு எழுதுறார். அம்மா என்று அழைக்காத அந்த பாட்டு என்னுடைய காதலர் கேஜே யேசுதாஸ் அவங்க பாடியிருப்பாங்க, இளையராஜா மியூசிக்கு. இன்றைக்கும் திருச்சியில் ஐயப்பன் கோயிலுக்கு போனீங்கன்னா கல்வெட்டாக அந்த பாட்டு இருக்குது. அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே அப்படிங்கிற பாட்டு கல்வெட்டாக இருக்குது. அதை நேரில் போய் காதலிச்சு படித்ததுனால உங்களுக்கு சொல்கிறேன். எதையும் கேட்டு புத்தகத்தில் வாசிக்கிறது மாத்திரமல்ல, அந்த இடத்தை தரிசனம் செய்துவிட்டு தான் நான் உங்களிடத்தில் பேசுகிறேன். இப்போ எல்லோரும் உணவகத்துக்கு தரிசனம் செய்யலாம். இதற்கு முழு முதற் காரணம் அதாவது 8வது வள்ளல் தர்மபிரபுன்னு சொல்லலாம். ஐயா அவர்களுடைய பங்களிப்பு இருக்குது. இது வரைக்கும் செவிக்கு உணவு உண்டோம், சிறிது வயிற்றுக்கும் நாம் ஈயப்படும். அதற்கு பிறகு மத்தியானம் மிகப்பெரிய அறிஞர் நம்ம கொடிக்கம்ம ஜோடி ஐயா இருக்காங்க, வல்லரசு ஐயா இருக்காங்க, மிகப்பெரிய சிந்தனையாளர்கள் பேரறிஞர்கள்லாம் பேச இருக்கிறாங்க. கூட்டம் கலையாமல் மனது கலையாமல் வேர்க்காமல் இருந்து அமர்ந்து கேளுங்கள்.
ஐயா ஒரே நிமிஷம். ஐயா மறந்துட்டேன், மறக்கலை, பேச பேச மைக்கி அவர் பிடுங்கிட்டார். ஏன்னா இந்த பரிகாரம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஐயா கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி ஒரு அகாடமி ஆரம்பிக்கிறோம், ஏதாவது நீங்கள் அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு முதல் வந்து இந்த அன்னதானத்தில் வந்து எங்களுடைய குருநாதர் தங்கப்பாண்டி ஐயாவும் நானும் தான் இதில் வாழ்க்கையிலேயே குருவோட சிஷியன் சேர்ந்து அன்னதானம் பண்ணுறது இந்த மாநாடு தான். ஏன்னா இதை சொல்லி ஆகணும். 33 மாநாட்டுக்கு அன்னதானம் பண்ணிட்டோம். 34 ஐயா உள்ளே வந்துட்டார். 34 3 1 4 4 3 7 7 என்பது கேது, ஞானிகள் உள்ளே வந்துட்டாங்க. சரிங்களா? ஐயாவுக்கு ஒரு பெரிய நன்றி என்னென்னா, எப்பவுமே நான் ஐயாவை சொல்லித்தான் முடிப்பேன். அந்த மைக்கு ரெண்டாம் பாவாதிபதி போய் அந்த இடத்துக்கு போகிறதுனால பெரிய பிரச்சனை. ஐயாவுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தங்கப்பாண்டி ஐயாவுடைய ஜோதிடத்தில் போய் பரிகாரத்தை மட்டுமே கவனித்து கவனித்து ஐயா எப்படியெல்லாம் அந்த பரிகாரத்தை எடுக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் இயற்கையை பிடிச்சி வாங்குறாங்க, எங்கிருந்து பேச பேச எதில் கொண்டு போய் அந்த பேச்சை கொண்டு போய் உள்ளே நுழைச்சி மேட்சாக்குறாங்க, ஒரு தாயுடைய பரிகாரம் எப்படியோ அப்படியெல்லாம் ஐயா எடுக்கிறதையெல்லாம் தொடர்ந்து ஒரு 5 வருஷம் மாதம் மாதம் ஒரு ஜோதிட வகுப்பில் மாணவராக போய் முன்னாடி உட்கார்ந்தேன். இன்றைக்கி 1330 குறள் திருவள்ளுவர் எழுதுனது போல் 1330 ஆதிகால பரிகாரம் எழுதுகிற அளவுக்கு இந்த அறிவுக்கும் என்னுடைய பெற்ற தாய்க்கும் என்னுடைய தந்தைக்கும் என்னுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதத்தால் ஐயாவுக்கு ஒரு பெரிய ஒரு காரணம் அந்த அந்த குருவோட ஆசீர்வாதம் தான். இன்றைக்கி குரு நட்சத்திரமாக இருக்கிறனால ஒரு ஜோதிடத்தில் எவ்வளவு தூரம் வளர்ந்து போனாலும் கூட இந்த உலகத்துக்கு யாருனால வளர்ந்து போகிறாங்கன்னு சொல்கிறாங்களோ அவர் பிரபலமான ஜோசியர் ஆயிடுவார். என்னை பொறுத்தளவு வாழும் காலத்தில் இன்னும் கொஞ்சம் காலம் நம்மளால் பேச முடியும், கொஞ்ச நேரம் நடக்க முடியும், ஒரு இன்னொரு கொஞ்சம் நாளைக்கு மாநாட்டுகளுக்கு கூப்பிட்டா போக முடியும். அதுக்கப்புறம் நம்மளால் அந்த உடம்பு ஒத்துழைக்கலைன்னா, ஒரு காலத்தில் குரு நாங்கள்லாம் ஸ்டேஜில் உட்காந்து நான் அன்னைக்கு பேசி என்னாக போகுது, இன்றைக்கி அவர் முன்னாடி சொன்னா தானே எனக்கு பெருமை.
அதனால் எங்களுடைய ஐயா வந்து இன்றைக்கி அந்த வளர்ச்சிக்கு என்னுடைய தோளை தொட்டார். நம்ம வளர்ந்து வர்றதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்தது. நீங்கள் வளர்ந்து வந்துட்டேன்னு நான் நாலடி இருக்கிறனால அப்படி நினச்சிடாதீங்க. நான் வளர்ந்து வந்தது இதில் இல்லை, ஜோதிடத்துறையில். ஒரு ஆள் கூப்பிட்டு போகல சொல்கிறார், நீங்கள் வளரவே இல்லை, மைக்கில் மாற்றி மாற்றி வளர்ந்துட்டேன் வளர்ந்துட்டேங்கிறீங்கிறார். அதனால் அன்னதானம் இது எல்லாமே வந்து சொன்ன உடனேயுமே அடுத்த நிமிஷமே ஐயா வந்து இந்த அன்னதானத்தை நீங்கள் பண்ணியாகணும்னு சொன்னார். 33 மாநாடு முடிஞ்சு இது 34வது மாநாடு. 35வது மாநாடு அவனாசியில் தெக்கலூர் செல்வராஜ் ஐயாவோட மாநாட்டில் அகில உலக ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் 35வது மாநாடு. இப்படியே அன்னதானம் பெருகிட்டே போகிறது. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. அவ்வளோதான். என்னுடைய குருமாருக்கு பணிவான வணக்கம்.